Karthi Deepa serial May 18 upcoming எபிசோடுக்கான ஒரு ப்ரோமோ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்னா, நம்ம ஐஸ்வர்யாவை காமிக்கிறாங்க. ஐஸ்வர்யா வந்துட்டு நேராக ரியா கிட்டே சொல்கிறாங்க, இங்கே பாரு ரியா, நம்ம பிளானை தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. நம்ம எக்ஸிக்யூட் பண்ணாதான் கண்டிப்பாக அந்த தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்த முடியும். முக்கியமாக அந்த ரம்யாவை தீபாவுக்கு எதிரியாக மாற்றணும் அப்படின்னு. இது கேட்டுட்டு நம்ம ரியா கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அதுக்கு நீ ஃபஸ்ட்டு அந்த ரம்யா கிட்ட தோழியாக பழகணும், அப்போ தான் நம்ம ஈஸியாக அவளை ஏமாற்றலாம் அப்படின்னு. அப்போ ரியா கேட்குறாங்க, நான் எப்படி அந்த ரம்யா கிட்ட பழகுறது அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, ஏய் உன் புருஷனோட ஃப்ரெண்டு தானடி ரம்யா, அப்போ நீ ஈஸியாக அந்த ரம்யா கிட்ட க்ளோஸாக பேசலாம் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ரியா சொல்கிறாங்க, ஆமாம்ல நான் அதையே மறந்துட்டேன் அப்படின்னு. ஸோ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு, இந்த பிளானை பயன்படுத்தி நம்ம ஈஸியாக அந்த கார்த்தியையும் ரம்யாவையும் செட் பண்ணி விட்டுட்டு நம்ம தீபாவை இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு ரியாவும் சரி நம்ம அதே மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரியா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக ரம்யா வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, நீங்கள் யார் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, நான் தான் ஆனந்தோட மனைவி ரியா. ரீசெண்டாக உங்களை பற்றி ஆனந்த் சொன்னார், அதான் உங்களை பார்க்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. நீங்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் உமன், நீங்கள் அவ்வளோ சூப்பராக வந்து பிஸ்னஸ் எல்லாம் நடத்துவீங்கன்னு ஆனந்த் சொன்னார், அதான் உங்களை பார்க்கலாம்னு வந்தேன் அப்படின்னு. ஸோ இது கேட்டுட்டு நம்ம ரம்யா சொல்கிறாங்க, அப்படியா வாங்க வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்க. அப்போ ரம்யா கேட்குறாங்க, ஆனந்த் எப்படி இருக்கார் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, அவர் நல்லா இருக்கார், இப்போ ரீசெண்டாக ஒரு ப்ராப்ளம் தெரியுமா அப்படின்னு. அதுக்கு ரம்யா கேட்குறாங்க, என்னாச்சு அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் என்னுடைய குழந்தை ஒருத்தர் இருக்கார் கார்த்தி, அவர் ஒரு கம்பெனியில் போய் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ ரம்யா கேட்குறாங்க, என்ன சொன்னீங்க கார்த்தியா அப்படின்னு. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி தான், கார்த்தி எங்கள் வீட்டில் வளர்ந்த பையன், என் அத்தையோட கடைசி மகன், ரொம்ப செல்லமாக வளர்ந்துட்டார், அவருக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு கல்யாணம் நடந்துச்சு, இதனால் கார்த்தி இப்போ வீட்டை விட்டே வெளியில் கிளம்பிட்டார் அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ரம்யா ஷாக் ஆகுறாங்க, நீங்கள் எந்த கார்த்தியை சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம ரியா சொல்கிறாங்க, வேறு எந்த கார்த்தி, உங்கள் கம்பெனியில் இப்போ யாருக்கும் தெரியாமல் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு அந்த கார்த்தி தான் அப்படின்னு. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, ஆனந்த் தானே அவனை சேர்த்து விட்டான் அப்படின்னு. அதுக்கு ரியா சொல்கிறாங்க, ஆனந்த் கிட்ட கெஞ்சி தான் கார்த்தி உங்கள் கம்பெனியில் வந்து சேர்ந்துருக்காரு, எதுக்காக தெரியுமா, உங்களை காதலிக்கிறாரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம ரம்யா ஷாக் ஆகுறாங்க.
அப்போ நம்ம ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், கார்த்தி உங்கள் கூட மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பார், அவர் கூட எப்படி சேர்றதுன்னு நீங்கள் பிளான் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம ரம்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம ரம்யா வந்துட்டு நேராக ரியா கிட்ட, உங்களை இன்னொரு நாள் மீட் பண்ணுறேன், எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான மீட்டிங் இருக்குது, அதை முடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யா வந்துட்டு நேராக கோயிலுக்கு போகிறாங்க. அந்த கோயிலில் நம்ம தீபாவும் வராங்க. அப்போ ரம்யா சொல்கிறாங்க, தீபா நான் எப்போ தான் கார்த்திக்கிட்ட நான் ப்ரப்போஸ் பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாரு, காதலை தள்ளி போடுறது ரொம்ப தப்பு, அவர் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா அப்படின்னு. அதுக்கு ரம்யா கேட்குறாங்க, அவருடைய மனசில் என்ன இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, இங்கே பாருமோ, அதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா தரேன். என் ஹஸ்பண்ட் சூப்பராக லவ் லெட்டர் எழுதுவார், அவர்கிட்ட லவ் லெட்டர் எழுத சொல்லி நாளைக்கு உன்கிட்ட கொண்டாந்து கொடுக்குறேன், நீ கண்டிப்பாக அதை கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தீன்னா கண்டிப்பாக உன்னுடைய காதல் சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு. ஸோ இதை கேட்டுட்டு ரம்யாவும் ரொம்ப thanks Deepa அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா நேராக வீட்டுக்கு வராங்க. கார்த்தி ஒர்க்கில் இருக்கார். அப்போ நம்ம தீபா போயிட்டு என்ன கார்த்திக் சார் அப்படின்னு கேட்க, அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நம்மளுடைய ஆடியோ கம்பெனி இருக்குல்ல, அதை கொஞ்ச நாளாக நான் கண்டுக்கவே இல்லை, அதான் என்னென்ன ப்ராஜெக்ட் அடுத்துன்னு நான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அப்போ தீபாவும் சூப்பர் சார், அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா அப்படின்னு. அது அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன மாதிரி கவிதை எழுதி வேணும், யாருக்கு எழுதி வேணும் அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, வேறு யாருக்கு சார், அந்த ரம்யாவுக்கு தான். அவள் வந்து ஒருத்தரை ரொம்ப லவ் பண்ணுறா, அவர் லேபராக இருக்கார், அவர் மனசில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா, அதான் ஒரு லவ் லெட்டர் எழுதி கேட்குறா ரம்யா அப்படின்னு. அப்போ கார்த்தியும் சரி உங்களுக்காக எழுதி தரேன், இல்லைன்னா என்னை விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ஒரு லவ் லெட்டரை எழுதி கொடுக்குறாங்க. அந்த லவ் லெட்டரை நம்ம தீபா பார்த்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது சார், கண்டிப்பாக அவர் ஒத்துப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் காலை நம்ம தீபா போயிட்டு ரம்யாவை பார்க்குறாங்க. ரம்யா கேட்குறாங்க, என்னாச்சு தீபா அப்படின்னு. அப்போ தீபா சொல்கிறாங்க, லவ் லெட்டர் ரெடி ஆகிட்டு இந்தா அப்படின்னு சொல்ல நம்ம ரம்யாவும் அந்த லெட்டரை வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த ஐஸ்வர்யா நேராக ஆஃபீஸ்க்கு வராங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்குறதுக்காக. அப்போ ரியா வந்துட்டு நேராக மேனேஜர்கிட்ட அந்த லவ் லெட்டரை கொடுக்குறாங்க. அந்த ஃபைலில் வச்சு இதை கொண்டு போய் கார்த்திக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்ல அவரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நேராக கார்த்திக்கிட்ட கொண்டு போகிறாங்க. அப்போ டக்குன்னு அந்த இடத்துக்கு ஐஸ்வர்யா வராங்க. வந்துட்டு அவங்க வச்சுருக்க அந்த பேப்பரை வாங்குறாங்க. வாங்கிட்டு அதுக்குள்ளே வேறு பேப்பர் வச்சு அந்த எம்ப்ளாயிட்ட கொடுத்து அவருக்கு லஞ்சமும் கொடுத்து இதை கொண்டு போய் ரம்யாட்ட கொடுங்க அப்படின்னு சொல்ல அந்த மேனேஜர் நேராக ரம்யா கிட்ட அந்த ஃபைலை கொண்டு போய் கொடுக்குறாங்க. ரம்யா அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா அதில் கார்த்தி லவ்வை அக்செப்ட் பண்ண மாதிரியே ஒரு லெட்டர் இருக்குது. ஸோ இதை பார்த்துட்டு செம்ம ஹாப்பியாகிறாங்க ரம்யா. அப்போ இன்னொரு பக்கம் ஐஸ்வர்யா நினைக்கிறாங்க, நம்ம நினச்ச மாதிரி நம்ம பிளானை எக்ஸிக்யூட் பண்ணாச்சு, இதுக்கப்புறம் அந்த ரம்யா என்ன பிஹேவ் பண்ண போகிறா அப்படின்னு பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாது.
நம்ம ரம்யா வந்துட்டு நேராக கார்த்தியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அப்போ நம்ம கார்த்தி குழப்பமாகறாரு. அப்போ கார்த்தி நினைக்கிறாரு, இந்த மேடம் எதுக்கு எப்போ பார்த்தாலும் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, பாத்தியா கார்த்தி, நான் அப்போவே சொன்னேன் கார்த்தி உன்னைய அந்த ரம்யாவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, என்னென்ன சொல்கிறீங்க அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, உனக்கு பார்க்கையிலேயே தெரியலையா, அங்கிட்டு போவையில் ஒரு பார்வை, இங்கிட்டு போவையில் ஒரு பார்வைன்னு அந்த பொண்ணு உன்னைய பார்த்துக்கிட்டே போகுது, இது கூடயே உனக்கு தெரியல அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் எனக்கு கல்யாணம் ஆகிட்டு அப்படின்னு. அதுக்கு மணிகண்டன் சொல்கிறாரு, என்ன கார்த்தி சொல்கிற அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, ஆமாம் எனக்கு கல்யாணமாகி 3 months ஆகுது, என் ஒய்ஃப் பேர் வந்து தீபா, என் வீட்டில் உள்ள பிரச்சனைனால தான் நான் இங்கேயே வேலை பார்க்க வந்தேன் அப்படின்னு. அப்போ நம்ம மணிகண்டன் கேட்குறாரு, என்ன பிரச்சனை கார்த்தி அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நான் அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனி இருக்காங்கல்ல, அவங்களுடைய இளைய மகன் நான். வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சவாலுக்காக தான் நான் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த மேடம் இப்படி பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனந்தண்ணா தான் என்னை இங்கே சேர்த்து விட்டார். ஆனால் எதுக்காக இந்த ரம்யா மேடம் இப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு இப்போ தான் புரியுது. அவங்க என்னை ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க போல் அப்படின்னு. அப்போ மணிகண்டன் சொல்கிறாரு, ஆமாம் உன்னை ஒன் சைடாக லவ் பண்ணுறாங்க, இந்த கம்பெனி பூரா அதான் பேசிக்கிறாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் ரம்யா வந்துட்டு கார்த்தி லவ்வை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நினச்சி அவங்க அப்பா கிட்டே போய் பேசி கார்த்தியை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க. அப்போ கார்த்தியை தான் கல்யாணம் பண்ண போகிறா அப்படின்னு தெரிஞ்சதோட அவங்க அப்பாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நம்ம தீபா கிட்ட ரம்யா சொல்கிறாங்க, அவர் லவ்வை அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம தீபா கார்த்தி தானே தெரியாமல் அவங்க சந்தோஷப்படுறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக அப்கமிங் எபிசோடு இருக்க போகுது. இதே மாதிரி இன்னுமே அப்டேட்ஸ் வேணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்தா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.